இயேசுநாதர் அதை வந்து அவங்க வெளியில சொல்ற விஷயங்கள் வேற, ஆனா பைபிள் வேற மாதிரி சொல்லுது. எப்படி சொல்றாங்க? எல்லாரும் பாவியா இருந்ததுனால இயேசுநாதர் அவரா போய் அவரா இணைஞ்சாரு, என் உயிரை நான் கடவுளுக்கு கொடுக்குறேன் அப்படி சொன்னதாகத்தான் பரவலா வெளியில சொல்றாங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுது? அவர் பலியிடுவதற்கு அவர் விரும்பவே இல்லை, அவர் ஓடி ஒளிந்தார் என்று பைபிள்ல இருக்கிறது. ஓடி ஒளிந்ததுனாலதான் அவருடைய சீடர்கள்ல ஒரு ஆள் காட்டி கொடுக்கிறார். யாரை காட்டி கொடுப்பாங்க? இந்தாங்க என்னை தூக்கி தூக்குல போடுங்கன்னா என்னையா காட்டி கொடுக்கணும்? காட்டி கொடுத்தான் என்பதே என்னத்தை காட்டுது? அவர் சாவ விரும்பலன்னு காட்டுது. முப்பது காசுக்காகவே காட்டி கொடுத்தார் என்று படிக்கிறாங்களா இல்லையா? கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லும் பொழுது என்ன செய்யறாங்க? முப்பது காசுக்காகவே, முப்பது காசு அந்த காலத்து காசை வாங்கிட்டு எப்படி காட்டி கொடுத்தாரு? இயேசு யாருன்னு தெரியல, அது சிலுவையில் அறையிறதுக்கு தேடிக்கிட்டு வர்றாங்க. அவன் என்ன பண்றான்? சீடனா இருந்தவன், நான் வந்து அந்த கூட்டத்துல யாரோ ஒரு ஆளை கட்டி பிடிப்பேன், அந்த ஆள் தான் இயேசுன்னு பிடிச்சிக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து டக்குன்னு போய் கட்டி பிடிச்ச உடனே அவங்க கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்ப அவர் விரும்பி பலியாகலன்னு வழங்குதா இல்லையா? அதாவது அவர் செஞ்ச பாவத்துக்கு தன்னையே கொடுத்தாருன்னு சொன்னா அவரா போய் நின்று கொண்டு, இந்த பிலாத்து மன்னரே என்னை புடி, நான் பலியாக வந்திருக்கிறேன், என்னை தூக்கி தூக்குல போடு அப்படின்னு சொல்லி இருந்தால், நம்ம பைபிள் படி, நான் சொல்றது பைபிள் படி தான் சொல்றேன், பைபிள்ல அப்படி இல்லை. பைபிள்ல வந்து ஒளிஞ்சார்னு இருக்கிறது, அவங்க தேடி அலையிறாங்க, ஆள் ஒவ்வொரு இடமா என்ன செய்யறாரு, மனுஷனுக்கு தலை சாய்க்க கூட இடம் இல்லையேங்கிறாரு. இப்படி எல்லாம் சொன்னதாக பைபிள்ல மார்க்கு, யோவான், லூக்கா எல்லாருமே சொல்றாங்க. கடைசி முக்கியமானது என்ன தெரியுமா? சிலுவையில் அறையிறாங்க. அரைஞ்ச உடனே அவர் ஒரு வார்த்தையை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொல்லி உயிரை விட்டார். இதுக்கு என்ன அர்த்தம்? அதுல அர்த்தமும் வருது பைபிள்லயே. என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டாய் என்பது இதன் அர்த்தமாம் அப்படின்னு சொல்லி எதுல இருக்குது? பைபிள்ல இருக்குது. அப்ப சிலுவையில் அறையும் போது என்ன சொல்றாரு? தேவனே என்னை கை விட்டுட்டியே அப்படின்னா என்ன அர்த்தம்? சாவ விரும்பலன்னு அர்த்தம். அப்ப என்ன செஞ்சிருக்கிறவரு? தேவனே அழகான வாய்ப்பை தந்தாய், இந்த மக்கள் பாவத்தை எல்லாம் சுமக்கிறதுக்கு எனக்கு சான்ஸ் தந்தாய், என்னுடைய அந்தஸ்தை உயர்த்தினாய் அப்படி அவர் சொல்லியிருக்கானே. அவர் என்ன சொன்னாரா? பைபிள் படி, நானா சொல்லல, பைபிள்ல வந்து நாலு சுவிசேஷக்காரர்களுமே சொல்லுகிறார்கள். என்ன சொல்றாங்க? ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனை என்னை ஏன் கைவிட்டாய். அப்ப தேவன் வந்து கைவிட்டுட்டாரு. அப்ப இவர் சாவ விரும்பல, எப்படியாவது தப்பிச்சிருவோன்னு தான் பார்த்தாரு, இருந்தாலும் மாட்டிக்கிட்டாரு. இதுக்கு பேரா பலி? நானா விரும்பி என் உயிரை கொடுக்கறதுக்கு பேர் பலியா? நான் விரும்பாமல என்னை யாராவது கொன்னுட்டு போயிட்டு அதுக்கு பேர் பலியா? இதை கவனிக்கணும். பைபிள் பிரகாரமே பைபிள் சொல்ற நம்பிக்கைக்கு மாத்தமாக கிறிஸ்துவ சகோதரர்கள் நம்புறாங்க. பைபிள் அப்படி இல்லை. பைபிள் சொல்றது வேற, பின்னாடி பவுலுங்கிற ஒரு ஆள் இதை உண்டாக்குறார். நீங்க பைபிளை முழுசா படிச்சு பார்த்தீர்களே ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறதோ அந்த கான்செப்ட் தான் பைபிள்ல இருக்கே தவிர ஒரு மனுஷனுடைய பாவத்தை இன்னொருவன் சுமக்க மாட்டான் என்று பைபிளிலும் இருக்கிறது. அது ஒண்ணு, அதை நீங்க கவனிக்க வேண்டும். இதே கருத்துப்பட உள்ள பைபிள் இருக்கிறது. அதனால இயேசு இறை மகனாங்கிற தலைப்புல நான் ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். அதுல பைபிள்ல இருந்து உங்களுக்கு நிறைய மேற்கோள்லாம் காட்டியிருக்கிறேன். அந்த நூலை இப்ப தருவார்கள், நீங்க அதுல கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்கிறீங்க.
எப்பா வெளியில போய் வாங்கிட்டு வாங்க.